வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங். இன்று இந்த வீடியோவில் உங்களுடன் பேச இருக்கிறேன். ஒரு சிறுநீரக நோயாளி எந்த பழத்தை சாப்பிட வேண்டும், இதனால் கிரியாடினின் அளவு அதிகரிக்காது. பலருக்கும் கிட்னி பாதிப்பு உள்ளபோது ஒரு கேள்வி மனதில் எழுகிறது, எந்த பல கவனங்களை சாப்பிடலாம் என்பதற்காக எங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்க முடியுமா என்பதை தோன்றுகிறது. அவர் சர்க்கரை நோயாளி ஆனாலும் சர்க்கரை நோயாளி அல்லாதவராக இருந்தாலும் ஒவ்வொரு நோயாளியிலும் ஒரு கேள்வி நிச்சயமாக எழுகிறது, எந்த பழங்களை சாப்பிடணும் என்பதில். இன்னைக்கு இந்த தலைப்பு பத்தி பேசுவோம். வீடியோவை தொடங்குவோம். ஃப்ரூட்ஸ் முதல் ஒன்று அவர் ஆப்பிள். ஆம், ஒரு சிறுநீரக நோயாளி ஆப்பிள் சாப்பிடலாம். ஏனெனில் ஆப்பிள் காய்களில் பல்வேறு சத்துக்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளன. அது ஒரு சிறுநீரக நோயாளிக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அதே சமயம் ஆப்பிளில் பொட்டாசியம், சோடியம் மற்றும் பாஸ்பரஸ் அளவு குறைவாக உள்ளது. நீங்கள் உங்கள் அறிக்கையை பெறும்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில நேரங்களில் பொட்டாசியம் அதிகமாகிறது, சில நேரங்களில் நாத்ரியம் அதிகரிக்கிறது அப்படின்னு தெரிகிறது. இப்பொழுது பாஸ்பரஸ் இது நேரடியான தொடர்புடையது, உங்கள் கிரியேட்டினின் அளவை கூட்டும். நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டால் இந்த மூன்று விஷயங்களும் உங்கள் சமநிலையில் இருக்கும் மற்றும் உங்கள் கிரியேட்டினின் நிலையும் சமநிலைப்படுத்தப்படும். நீங்க ஆப்பிள் சாப்பிடலாம். அடுத்த பழம் பப்பாளி. பப்பாளியில் பயப்பு என்ற என்சைம் உள்ளது. இது உங்க செரிமானத்துக்கு நல்லது. உங்களின் செரிமான மண்டலம் நல்ல நிலையில் இருந்தால் உங்கள் சிறுநீரகமும் நன்றாக வேலை செய்கிறது. பப்பாளியில் வைட்டமின் சி உள்ளது மற்றும் பப்பாளி சிறுநீரகத்தில் உள்ள நச்சு பொருட்களை நீக்குகிறது. இத சுத்தம் பண்கிறது மற்றும் கூடவே இரத்தத்தில் அதிகரித்த யூரிக் அமில அளவையும் பப்பாளி சுத்தம் செய்கிறது. ஒரு சிறுநீரக நோயாளி பப்பாளி சாப்பிடலாமா? இந்தியிலும் துயர் பெறும் நபர்கள் கமலம் மற்றும் நாவல் பழம் கூட சாப்பிடலாம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல நீரிழிவு நோயாளிகளில் எந்த பழங்களை கொள்ள வேண்டும் என்பதில் அதிகமான சந்தேகம் உள்ளது. அந்த ஒரு நீரிழிவு நோயாளி நாவல் மற்றும் கொய்யா பழத்தை உண்ணலாம். அமருத் ஜாம்பு பழத்தில் பொட்டாசியம் குறைவாகவே இருக்கும். இது சிறுநீரக நோயாளிகளுக்கு பயனுள்ளதாகும். மேலும் இது உங்கள் செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது. அமரூத் பழத்தின் விதையை தின்னக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதேவே நீங்கள் டயபெட்டிக் மற்றும் நான் டயபெட்டிக் என்றால் கூட ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கிராம் பழத்தை தாண்டி சாப்பிடக்கூடாது. அதோட வந்து நீங்க தர்பூசணி மற்றும் கும்மணி ஆகியவற்றையும் சாப்பிடலாம். ஆனா மிஸ்ஸஸ்னா இதை நீங்க கவனிக்கணும். வாட்டர் மெலன் இல் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருப்பதால் அதை நூற்றி ஐம்பது கிராம் கூட சாப்பிடக்கூடாது. எனவே இன்றைக்கு ஒரு சிறுநீரக நோயாளி எந்த பழங்களை சாப்பிடலாம் என்பதை கற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். பிறகு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.